Hello everyone, welcome to Target Achievers. நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் வர்ற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான பொது தமிழுக்கான டெஸ்ட் சீரியஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பொது தமிழுக்கான டெஸ்ட் சீரியஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இப்போ தமிழ் சிலபஸ் வந்து எப்படி வந்து மாற்றிருக்காங்க, சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்ற பார்த்தீங்கன்னா, கேட்கக்கூடிய நூறு கேள்வியில் நூறு கொஷின்ஸில் நமக்கு எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து இலக்கணத்துலேருந்து தான் வரும். மீதி பதினஞ்சு கொஷின்ஸ் தான் இலக்கியம் மற்றும் தமிழ் அறிஞர்களில் இருந்து நமக்கு கொஷின்ஸ் கேட்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த எண்பத்தஞ்சு கொஷின்ஸுமே வந்து இப்போ தமிழ் பொறுத்த வரைக்கும் முன்னெல்லாம் நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்கூல் புக்ஸ் வந்து நிறையா மனப்பாடம் பண்ணுவோம். நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ் அப்படின்னு எல்லா புக்ஸும் ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஃபுல்லாக ஃப்ரம் ஸ்டார்டிங் பேஜ்லேருந்து கடைசி பேஜ் வரைக்கும் வந்து எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து நமக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சிலபஸே வந்து கொஞ்சம் வேறு மாதிரி, நம்ம மனப்பாட திறனையே வந்து குறைக்கிற மாதிரி எல்லாமே புரிதல் அடிப்படையில் கொஷின்ஸை நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த எண்பத்தஞ்சு கொஷின்ஸுமே இப்போ எப்படி நம்ம மேக்ஸ் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுவோம், மேக்ஸ் வந்து நம்ம எப்படி போடுவோம், அந்த கான்செப்ட்ஸை புரிஞ்சுக்கிட்டு அடுத்து கேட்கக்கூடிய கொஷின்ஸை வந்து நம்ம வந்து எப்படி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணுவோம். அதே போல் தான் இங்கே கேட்கக்கூடிய எண்பத்தஞ்சு கேள்விகளையுமே இலக்கணம் இலக்கணத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இலக்கண கான்செப்ட்ஸை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லணும். ஸோ இந்த இந்த எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து எடுக்கிறது கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நம்ம நிறையா தமிழில் வந்து இப்போ படிக்கிற அந்த மனப்பாடம் பண்ணக்கூடிய இதுவே நம்ம வந்து குறைச்சிட்டாங்க. மற்றபடி எல்லாத்தையுமே வந்து இந்த இலக்கணத்தை எல்லாத்தையுமே வந்து நம்ம கான்செப்ட்ஸை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் வந்து இந்த நம்ம எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் எடுக்கிறதுல இருக்குது. அந்த எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸும் வெரி சிம்பிள். எப்படி மேக்ஸ் கான்செப்ட்ஸை நம்ம புரிஞ்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு போடுவோமோ அதே மாதிரி தான். ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸோட எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி சிலபஸை வந்து ஒரு செகண்ட் வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ பாருங்கள், இதுதான் பொது தமிழுக்கான சிலபஸ். இப்போ பொது தமிழுக்கு வந்து நமக்கு எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் நான் சொன்னேன். இதை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், அலகு ஒன்று, அதாவது இப்போ இது யூனிட் அந்த இந்த இலக்கணத்தையே வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா ஒரு ஆறு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு பகுதி ஒன்றை பாருங்களேன், இது வந்து இலக்கணம். இந்த பகுதியிலிருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்கப்படும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. அப்போ இலக்கணம்னா என்ன? அது ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம். எழுத்து இலக்கணத்துக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இணை எழுத்துக்கள், சுற்றெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமைப்பன்மை அறிதல். ஸோ இதெல்லாம். அடுத்து சொல் அப்படின்னு பாருங்களேன், வேர்ச்சொல். வேர் சொல்லை கொடுத்து அதுலேருந்து வினை முற்று என்ன வரும், வினை எச்சம் என்ன வரும், வினையாளினி பெயர் எப்படி கண்டுபிடிக்கணும், பெயரச்சத்தோட வகைகள் என்னென்ன, அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல், அடுத்து வந்து எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு எழுதல், இதுதான் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் முதல்ல எங்கே இருக்குது, எதுலேருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற பார்த்தீங்கன்னா, மறுபடியும் நம்ம எல்லாத்தையுமே வந்து ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸ்கூல் புக்ஸ் வந்து ஓல்டு புக்ஸ், நியூ புக்ஸு, சிறப்பு தமிழ், இந்த எல்லா புக்ஸும் அஸ் பர் the syllabus படி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஓகேவா? அதே மாதிரி தான் இங்கே அந்த நான் சொன்ன ஏற்கனவே வந்து ஆறு பகுதியாக பிரிச்சிருக்காங்கன்னு. இது வந்து பகுதி ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சொல்லகராதி. சொல்லகராதி வேறு ஒன்றுமே கிடையாது, எதிர்ச்சொல், ஓரெழுத்து ஒரு மொழி. அடுத்து வந்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள், அதாவது வேர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இதில் பொருந்தாதது என்ன, அகர வரிசைப்படி மாற்றணும். நெக்ஸ்ட் வந்து இரு பொருள் குறிக்கும் சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, இது எல்லாமே வந்து சொல்லாகராதி கீழே வரும். அதோட எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் இங்கே உங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து தேர்டு மூன்றாம் பகுதியில் பார்த்தீங்கன்னா எழுதும் திறன். இப்போ ஒரு சென்டென்ஸை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஒரு சொற்றொடர் இருக்குன்னா அதை மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அதை கரெக்டான சென்டென்ஸுக்கு கரெக்டான அந்த சொற்றொடரில் வந்து நம்ம அமைக்கணும். அடுத்து வந்து தன்வினை, பிறவினை, ஒருமை பன்மை, நெக்ஸ்ட் மரபு தமிழ், இந்த மரபுல வந்து த பிழையை வந்து கண்டுபிடிக்கிறது. இதுதான் வந்து தேர்டு பகுதி மூணில் இருக்குது. பகுதி நாலில் வந்து பார்த்திங்கன்னா கலைச்சொற்கள். ஒன்றும் இல்லை, நிறையா பல்துறை சார்ந்த கலைச்சொற்களை கொடுத்துருப்பாங்க. அதோடைய கரெக்டான தமிழ் வேர்டை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், சர்ச் இன்ஜினை தேடி பொறி, தேடு பொறி, வலசை அப்படின்றது மைக்ரேஷன், ஒவ்வாமைன்றது அலர்ஜி. ஸோ இதெல்லாம் எங்கே இருக்குது? இதுவே ஸ்கூல் புக்ஸில் தான் இருக்குது. அப்போ ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கே இருக்கோ இந்த கான்செப்ட்ஸ் வந்து நம்ம படிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா பத்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அடுத்து வந்து ஃபிஃப்த் ஒன் பாருங்களேன், வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் கேள்விகள். ஒன்றும் இல்லை, ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்றாங்க, ஒரு பத்தி கொடுக்குறாங்க, அதில் இருந்து கேட்கக்கூடிய கொஷின்ஸ்க்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஸோ மோஸ்ட்லி அந்த பேராகிராஃப் வந்து எதுலேருந்தெல்லாம் வரும்னா ஸ்கூல் புக்ஸில் இருந்தே நமக்கு வந்து கேட்பாங்க. ஸ்கூல் புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எட்டாம் வகுப்புலனா வந்து திருவிக்கா வந்து நிறைய கல்வி சார்ந்த விஷயங்களை பற்றி சொல்லியிருப்பார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், அதில் இருக்கிற ஒரு பேராகிராஃபை எடுத்து அதுக்குள்ளே ரிலேட்டடாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. நிறைய ஸ்கூல் புக்ஸ்குள்ளேயே கேட்பாங்க. ஆனால் இங்கே நமக்கு சிலபஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். செய்தித்தாளிலிருந்து கேட்கப்படும், தலையங்க முகப்பு செய்திகள்லேருந்து கேட்கப்படும், அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள், இதை வாசித்து புரிஞ்சுக்கிட்டு அதில் கேட்கக்கூடிய கொஷின்ஸை வந்து நம்ம ஆன்சர் பண்ணணும். அடுத்ததாக மரபு தொடர் பொருளறிதல், பழமொழிகளோட பொருளறிதல். பழமொழி சொல்கிறாங்கன்னா ஆக்சுவலாக எதுக்காக அந்த பழமொழி சொல்கிறாங்க அப்படின்றத அந்த பொருளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறது. ஓகேவா? இதுதான் வந்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன். இதுலேருந்து ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு எளிய மொழிபெயர்ப்பு. ஒன்றும் கிடையாது, இங்கிலீஷ் வேர்ட் கொடுத்துறாங்க, அதோடைய தமிழ் டிரான்ஸ்லேஷனை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். பாருங்களேன், இப்போ pen drive, printer, computer, keyboard, இதோட பேரெல்லாம் என்ன, இது மோஸ்ட்லி எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஆவணங்களின் தலைப்பு, கோப்புகள், கடிதங்கள், மனுக்கள், மொழிபெயர்ப்பு புரிந்து கொள்ளுதல். அதாவது ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் வேண்டும், பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்களை மொழிபெயர்த்தல் வேண்டும். ஸோ இந்த மாதிரி நம்ம மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸோட தமிழாக்கம் வந்து தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாமே இதுதான் இலக்கணம். அதாவது ப பார்ட் ஒன்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் நமக்கு இலக்கணம். இதுலேருந்து எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் கேட்பாங்க. சரியா? நெக்ஸ்ட் அந்த பார்ட் செவனில் தான் இலக்கியமும் தமிழ் அறிஞர்கள் பற்றியும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது உள்ளக்க உள்ளது என்ன என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ அது சம்மந்தமாக மட்டும் படித்தாவே நமக்கு போதுமானது. ஓகே, இப்போ இது எல்லாமே இந்த எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் இப்போ நம்ம எங்கேருந்து படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் படிக்க போகிறோம். இப்போ இந்த இந்த ஸ்கூல் புக்ஸை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இலக்கணத்தில் உள்ள not only இலக்கணம், அடுத்த செவன்த்து டாப்பிக்கில் உள்ள இலக்கியம், தமிழறிஞர்கள் அவர்கள் செய்த தமிழ் தொண்டும், இதுவுமே நம்ம வந்து ஸ்கூல் புக்ஸை பேஸ் பண்ணி தான் இப்போ வந்து படிக்க போகிறோம். நம்மளுடைய டெஸ்ட் சீரியஸ் முழுக்க முழுக்க இதை வச்சு தான் நம்மளுடைய டெஸ்ட் சீரியஸ் இருக்குது. ஸ்கூல் புக் பேசிஸ்லேயே ஸ்கூல் புக்கை வச்சுக்கிட்டே இங்கே கொடுத்துருக்கிற சிலபஸ் வைஸ் வந்து நம்ம வந்து டெஸ்ட்டை வந்து டெஸ்ட்டுக்கு படிக்க போகிறோம், டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம சிலபஸ் நம்ம நம்மளுடைய ஸ்கெடியூலை பார்க்கலாம் பாருங்கள்.
ஓகே, ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு என்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ரெண்டுலேருந்து நம்மளுடைய டெஸ்ட்டை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன் இலக்கணம். இப்போ ஆறாம் வகுப்பில் முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. இப்போ நம்ம இலக்கண பகுதியில் நான் வந்து பார்ட் ஒன்லேருந்து பார்ட் சிக்ஸ் வரைக்கும் என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சிலபஸில் உள்ளதை நான் சொல்லியிருந்தேன். அந்த சிலபஸ் ரிலேட்டடாக நமக்கு சிக்ஸ்த்து டேர்ம் ஒன்னில் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து கொஷின்ஸாக வரும். ஓகே, புரியுதா? அதாவது இப்போ சிக்ஸ்த்து டேர்ம் ஒன்றில் வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ ஒரு ல அறிஞ்சல் பொருள் குடிக்கணும் படிக்கணும். இப்போ செய்யுள் பகுதி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். செய்யுள் பகுதி கொடுத்துருக்காங்கன்னா அதில் இருக்கிற அறிஞ்சல் பொருள் படிக்கணும், அதில் எதிர்ச்சொல் இருந்தால் படிக்கணும், அதில் வந்து பகுபத உறுப்பிலக்கணம், சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுக இருந்தால் படிக்கணும். அதே மாதிரி நமக்கு ஸ்கூல் புக்குக்கு பின்னாடி சில எக்ஸசைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து பழைய புது புக்கை காட்டிலும் பழைய புக்கிலலாம் நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பின்னாடி எக்ஸசைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மரபு தொடர் அறிதல், வேற்றுமொழி சொற்களுடைய அதோட கரெக்டான தமிழ் வார்த்தைகள் என்ன அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. அந்த டிஃப்ரென்சஸ், லகர லகர வேறுபாடு, அதாவது ஒரே வேர்டாக இருக்கும், ஆனால் அதோடைய அந்த எழுத்து மட்டும் மாற்றி அதோடைய இதோட மீனிங் என்ன, இதோட மீனிங் என்ன, இது எல்லாமே வந்து நமக்கு ஸ்கூல் புக்ஸ்குள்ளேயே இருக்குது. அப்போ sixth standard term one first test பார்த்தீங்கன்னா இதில் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன்னா உங்களுக்கு நீங்கள் புது புக்கும் படிப்பீங்க, பழைய புக்கும் படிப்பீங்க. ஓகேவா? அப்போது அப்படி படிக்கும்போது அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய என்னென்ன எக்ஸசைஸ் இருக்கோ அது எல்லாமே படிக்கணும். நெக்ஸ்ட் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைன் கொடுத்து இந்த அந்த லைனில் அந்த லைன் கொடுத்து அதில் வந்து ஒரு ஒரு அறிஞ்சல் பொருள் இருக்கும், அதோட மீனிங் என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ இப்படி தான் நம்மளுடைய டெஸ்ட் வந்து இருக்கும். ஒவ்வொரு புக்காக நம்ம படிக்கிறோம். அந்த புக்கில் வந்து படிக்க போகிறது எல்லாமே என்னென்னா சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பற்றி தான் நம்ம படிக்க போகிறோம். அப்படி தான் உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதுதான் ரொம்ப நம்ம யோசிக்கணும்னு அவசியம் கிடையாது. சிலபஸ் ஒன்றும் புரியலை அப்படின்ற மாதிரி ஒன்றுமே கிடையாது. சிலபஸை நான் வந்து இப்போ சொன்னேன்னே நீங்களே மறுபடியும் சிலபஸ் எடுத்து பாருங்கள். இது எல்லாத்தையுமே நம்ம ஸ்கூல் புக் வைஸாக அஸ் பர் the syllabus படி நம்ம படிக்க போகிறோம். முழுக்க முழுக்க எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லா புக்ஸுமே நம்ம கவர் பண்ண போகிறோம் as per the new syllabus படி. இந்த டெஸ்ட் சீரியஸில் நம்ம நிறையா வந்து இலக்கணத்துக்கு தான் வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ நூறு கொஷின்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எக்ஸாம்லேயே வந்து எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் இலக்கணம் கொடுத்துருக்கிறதுனால கேட்கக்கூடிய கொஷின்ஸில் வந்து எல்லாத்துக்குமே வந்து நம்ம இங்கே நம்பர் ஆஃப் டெஸ்ட்லேயே மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு டெஸ்ட் இருக்குது. இந்த எண்பத்தஞ்சு டெஸ்ட்லேயே அதிகமான டெஸ்ட் எதில் தான் இருந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் இருந்து தான் இருக்குது. ஏன்னா இலக்கணத்துக்கு நிறையா ப்ராக்டிஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிக்ஸ்த்து டேர்ம் ஒன்லேருந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும், அடுத்து சிக்ஸ்த்து டேர்ம் டூ, அடுத்து சிக்ஸ்த்து டேர்ம் த்ரீ, அடுத்து நாலாவது டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்த்து ஃபுல்லாகவே ரிவிஷன் பண்ணுற மாதிரி ஒரு ஃபுல் டெஸ்ட் வந்து இருக்கும். ஓகேவா? இது வந்து சிக்ஸ்த்து டேர்ம் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா both old and new book ரெண்டு புக்ஸுமே கவர் பண்ணுற மாதிரி. ஸோ இப்படி தான் நம்ம வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் எல்லாமே நம்ம கவர் பண்ணுறோம். பாருங்கள்.
ஸோ சிக்ஸ்த்து டு டுவெல்த் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண பிறகு டெஸ்ட் நம்பர் இருபத்தி ஏழு பாருங்களேன், ரிவிஷன் பண்ணுறோம். Sixth to eighth full revision. இதில் வந்து பாருங்கள், அலகு ஒன்று முதல் ஆறு வரை, அதாவது இலக்கணத்துலேருந்து மட்டும் டெஸ்ட்டு. பார்ட் ஒன்லேருந்து பார்ட் சிக்ஸ் வரைக்கும் பார்த்தோமா, அப்போ அந்த பார்ட் ஒன்லேருந்து பார்ட் சிக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு சிக்ஸ்த்து டு எயித்து புக் ஃபுல்லாக நீங்கள் படிக்கிறீங்க. அடுத்து வந்து நைன்த்து நைன்த் ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாக வந்து ஆஸ் பர் the syllabus படி உங்களுக்கு test. Next tenth full revision, eleventh full revision, next twelfth full revision. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நம்பர் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு வந்து இது ஃபுல்லாகவே, அதாவது இலக்கணத்துக்கான ஃபுல் டெஸ்ட். ஓகே, அடுத்ததாக நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின். இப்போ நம்மளுடைய சிலபஸ் சேஞ்ச் பண்ணாலும் சிலபஸ் சேஞ்ச் பண்ணாலும் அந்த நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதில் இருந்து உங்களுக்கு வந்து ஃபுல் டெஸ்ட் இருக்கும். நம்ம அதை எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு போகணும், கண்டிப்பாக பார்த்துட்டு போகணும். அதே கொஷின்ஸ் கூட நமக்கு வந்து கேட்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய டார்கெட் அச்சீவர்ஸ்லையுமே நம்ம யூடியூப்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இதோட வீடியோஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், அதாவது அப்டேட்டட் சிலபஸோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நம்ம நிறையா வந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம், நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். ஸோ அது எல்லாமே வந்து அதிலிருந்து நமக்கு க கொஷின்ஸ் வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதுனால ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஓகேவா? ஸோ இலக்கணத்துக்கு மட்டும் மொத்தம் நம்பர் ஆஃப் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்கூல் புக் வைஸாக நம்ம ஒவ்வொரு புக்காக முடிச்சுட்டு போகிறது வந்து முப்பத்தேழு டெஸ்ட் இருக்குது. இப்போ முப்பத்தேழு டெஸ்ட் முடித்த பிறகு அடுத்ததாக வந்து பார்ட் செவன் இலக்கியம் மற்றும் தமிழ் அறிஞர்கள் அவர்கள் செய்த தொண்டும்லேருந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஓகேவா? ஸோ பாருங்கள், இலக்கணத்துலேருந்து ரெண்டு டெஸ்ட்டு, அடுத்து வந்து அறநூல்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ அறநூல்களிலிருந்து நமக்கு ரெண்டு டெஸ்ட்டு. இப்போ அறநூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூல் புக்ஸ்லலாம் நமக்கு கம்மியாக தான் இருக்கும், கொஷின்ஸ் இருக்கும். அப்போது இப்போ அறநூல்கள் நமக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ ஸ்கூல் புக்ஸை மட்டும் இந்த இடத்துல நம்ம பா பார்த்துட்டு போகிறது வந்து நம்ம இன்னும் எக்ஸ்ட்ராவாக இன்ஃபர்மேஷன் வந்து நிறையா படிச்சுட்டு போகணும். அப்போ எங்கேருந்தெல்லாம் உங்களுக்கு நாங்கள் கொஷின்ஸ் கேட்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ புக்கு, ஓல்டு புக்கு, அது மட்டும் இல்லாமல் தேவிரா புக்ஸு, நெக்ஸ்ட் கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ், இது இருக்கிறது எல்லா இடத்துல இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாத்தையுமே நம்ம படிச்சிருவோம். கொஷின்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துருவோம். நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது அது ரிலேட்டடாக எல்லாமே நீங்கள் படிச்சிருவீங்க. இப்போ அறநூல்களே பாருங்களேன், ரெண்டு டெஸ்ட் இருக்குது. அப்போ அறநூல்கள் இருக்கிற எல்லா கொஷின்ஸுமே இந்த ரெண்டு டெஸ்ட்டுக்குள்ளே வந்து கவர் ஆயிரும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நூறு கொஷின்ஸ்னால் அறநூலுக்கு மட்டும் நீங்கள் வந்து இரநூறு கொஷின்ஸ் வந்து நீங்கள் இந்த டெஸ்ட் மூலம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அதை தாண்டி கொஷின்ஸ் கேட்குறதுக்கு ரொம்ப வாய்ப்பு தான், வாய்ப்பு கம்மி. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், அடுத்து தமிழின் தொன்மை, சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள், நியூ புக்லேருந்து ஒரு டெஸ்ட்டு, ஓல்டு புக்லேருந்து டெஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு உவேசா, தேப்போ மீனாட்சி சுந்தரனார் மற்றும் சி இலக்குவனாருக்கு மட்டும், இவங்க மூணு பேருக்கு மட்டும் ஒரு டெஸ்ட்டு நூறு கொஷின்ஸ் வந்து பார்ப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து அதே போல் தேவநேய பாவாணர், அகரமுதலி, பாவலர் பெருஞ்சித்திரனார், ஜி போப் மற்றும் வீரமாமுனிவர்கள் இவங்க ரிலேட்டடாக மட்டும் ஒரே ஒரு test. Next T K Chidambaranar, Pavendhar Bharathidasan, Thavathiru Kundrakudi Adigalar, Kannadasan, Quaid-e Millath மற்றும் தாரா பாரதி இவங்க ரிலேட்டடாக ஒரு டெஸ்ட்டு. ஓகே, அதாவது இங்கே வந்து நமக்கு கண்டென்ட் கம்மியாக இருக்கும், ஆனால் நம்ம டெஸ்ட் வந்து ஒரு டெஸ்ட் வைக்கும்போது இவங்க ரிலேட்டடாக எல்லா கொஷின்ஸுமே மோஸ்ட்லி இந்த டெஸ்ட்லேயே வந்து கவர் ஆகிடும்.
ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். அடுத்து வேலுநாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், முடியரசன், தமிழ்மொழி, உருத்திரங்கண்ணனார், ஜி வி ஜெகநாதன் மற்றும் நாமக்கல் கவிஞர், இவங்களிருந்து ஒரு டெஸ்ட். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் முடிஞ்ச பிறகு இலக்கியத்துக்கான ஒரு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் தமிழறிஞர்கள் அவர்கள் செய்த தொண்டுலேருந்து ஒரு டெஸ்ட்டு. எப்போவுமே நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை விடக்கூடாது அப்படின்றதுனால இலக்கியத்துக்கு ஒரு previous year question test. Next வந்து தமிழறிஞர்கள் அவர்கள் செய்த தொண்டுக்கு ஒரு டெஸ்ட். ஓகேவா? ஸோ இது எல்லாமே நம்ம ஸ்கூல் புக்ஸ் வைஸாக படிச்சுட்டு வரோம். அடுத்து மறுபடியும் நம்ம இலக்கணத்துக்கு மறுபடியும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் இலக்கணன்ற டாப்பிக்கே வரும். இந்த இலக்கணத்து டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம ஃபஸ்ட் என்ன பார்த்தோம்? அழகு ஒன்று இலக்கணம் அப்படின்ற பார்த்தோமா? இங்கே இருக்குது. அதாவது இங்கே பார்ட் ஒன் இலக்கணம் பார்த்தோமா? இப்போ டாபிக் வைஸை நம்ம ரிவிஷன் பண்ணுறோம் இலக்கணத்துக்கு. இங்கே பாருங்கள். ஸோ இந்த இந்த டாப்பிக்கில் மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட்டு, ஒரு டெஸ்ட்டு கிடையாது, நாலு டெஸ்ட்டு வரும். நாலு டெஸ்ட் வருது. எப்படி நாலு டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலக்கணம்ன்ற டாபிக் கீழே sixth to tenth new book ஒரு test, sixth to tenth old book ஒரு டெஸ்ட்டு, அடுத்து eleventh twelfth new book, eleventh twelfth old book. So இலக்கணம் அப்படின்ற இந்த பார்ட் ஒன்னில் மட்டும் உங்களுக்கு நாலு டெஸ்ட்டு. அப்போ என்ன பண்ணுவோன்னா, முக்கால்வாசி நீங்கள் எல்லாத்தையுமே இதில் கவர் பண்ணி ரிவிஷன் பண்ணி தரவாயிடுவீங்க. அடுத்ததாக சொல்லகராதி அப்படின்ற டாபிக் கீழே sixth to tenth new book, old book, eleventh twelfth new book and eleventh twelfth old book. இப்படி ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணிட்டு வர்றீங்க கிளாஸஸ் வைஸாக. அடுத்து எழுதும் திறன், அதே மாதிரி நாலு டெஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு கலைச்சொற்களில் மட்டும் அதுலேயும் ஒரு நாலு டெஸ்ட்டு. அடுத்ததாக பாருங்களேன், அஞ்சில் அதாவது பார்ட் ஃபைவ்ல வாசித்தால் புரிந்து கொள்ளும் திறன்லேருந்து ஒரு நாலு டெஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு எளிய மொழிபெயர்ப்பு அப்படின்றதுலேருந்து ஒரு நாலு டெஸ்ட்டு. ஸோ நம்ம டாபிக் வைஸும் ஃபுல்லாக வந்து ரிவிஷன் பண்ணிடுறோம். அதுக்கு அடுத்துக்கு அடுத்து இலக்கணம் ப்ளஸ் இலக்கியம் எல்லாத்துக்குமே முழுமையாக ஃபுல்லாக ரிவிஷன் கொடுக்கணும். குரூப் ஃபோர் எக்ஸாம் மாதிரி ஒரு டெஸ்ட் சீரியஸ், அதாவது அன்னைக்கு நீங்கள் எழுதக்கூடிய ஒரு ஃபுல் டெஸ்ட் மாதிரியே வரணும் அப்படின்றதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காகவே நமக்கு ரிவிஷன் டெஸ்ட் கொண்டு வரோம். எத்தனை ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ரிவிஷன் டெஸ்ட். ஓகே, ஸோ இப்படி தான் வந்து மொத்தம் எண்பத்தஞ்சு டெஸ்ட் இருக்குது. இந்த எண்பத்தஞ்சு டெஸ்ட்டை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தாராளமாக உங்களால் வர்ற குரூப் ஃபோர் எக்ஸாமில் தமிழில் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம், கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா. ஓகே, இப்போ இந்த தமிழ் டெஸ்ட் சீரியஸில் இந்த பொது தமிழுக்கான டெஸ்ட் சீரியஸோட சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படின்ற பார்த்தோம்னா, கிளாஸஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதாவது இயல் வைஸும் உங்களுக்கு கிளாஸஸ் இருக்குது, அதே போல் சிலபஸ் வைஸாகவும் உங்களுக்கு கிளாஸஸ் ஃப்ரீயாக இருக்குது. மொத்தம் எண்பத்தஞ்சு டெஸ்ட்டில் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நூறு கொஷின்ஸ், மொத்தம் eight thousand five hundred questions, எட்டாயிரத்தி ஐநூறு கேள்விகள் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி eight thousand five hundred questions நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப தரவாயிடுவீங்க. எப்படி கொஷின்ஸ் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கு டெஸ்ட் வந்து உங்களுக்கு இருக்குது. அதாவது ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை பாடப்புத்தகத்திலிருந்து தேர்வு. நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் ஃபுல்லாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ற பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ப்ராக்டிஸ் செஷனுக்காக டேர்ம் வைஸ், அதாவது இப்போ சிக்ஸ்த்துன்னு பார்த்தோம்னா அதில் மூணு டேர்ம் இருக்கும், செவன்த்துன்னு பார்த்தோம்னா ஒரு மூணு டேர்ம் இருக்கும். இப்படி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் டேர்ம் வைஸாக நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்காக ஒரு ரிவிஷன் டெஸ்ட் புக்லெட் வந்து வித் ஓஎம்ஆர் ஷீட்டோட உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து அனுப்புவோம். ஓகேவா? So term wise revision test ஒரு புக்லெட் வந்து ப்ராக்டிஸ் செஷனுக்காக உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டோட வீட்டுக்கே அனுப்பி வைக்கப்படும் இந்த டெஸ்ட் சீரியஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு. ஓகேவா? இந்த டெஸ்ட்லேருந்து கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு எதுலேருந்து நாங்கள் எடுப்போம் அப்படின்ற பார்த்தீங்கன்னா government material, new book, old book, அப்புறம் தேவிராவோட தமிழ் இலக்கிய வரலாறு, இதுலேருந்து உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து எடுப்போம். ஸோ மொத்தம் எண்பத்தஞ்சு டெஸ்ட்டு. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாவே தாராளமாக உங்களால் ஈஸியாக பொது தமிழில் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கொஷின்ஸ் கண்டிப்பாக ஷியோராக உங்களால் வந்து எடுக்க முடியும். ஆனால் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு மட்டும் எண்பத்தஞ்சு டெஸ்ட் சீரியஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய நியூ சிலபஸ்க்கு நிறைய ப்ராக்டிஸ் தான் தேவை. நீங்கள் படிக்கிறதை காட்டிலும் டெஸ்ட் எழுதணும், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஒரு ஒரு எப்படி நம்ம மேக்ஸில் நிறையா ஒர்க் அவுட் பண்ணால் தான் நம்மளால் கரெக்டாக வந்து சம்ஸ் வந்து போட முடியும், ஆன்சர் கொண்டு வர முடியுமோ, அதே போல் இந்த ம தமிழையும் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறையா ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மிஸ்டேக்ஸ் வந்து நீங்கள் கிளியர் பண்ணுவீங்க, மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ணுவீங்க. அப்போ தான் வந்து இந்த நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்றது ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ படிச்சுட்டு போய் நம்ம ஃபுல்லாக வந்து மார்க் வாங்க முடியும் அப்படின்றது கிடையாது. இது எல்லாமே நம்மளுடைய புரிதல் திறனில் நம்ம வந்து அட்டன் பண்ணுறது தான். ஸோ ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ட், நிறையா ப்ராக்டிஸ் தேவை. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இதில் நம்பர் ஆஃப் டெஸ்ட் வந்து நாங்கள் உங்களுக்கு அதிகமாக வச்சுருக்கோம். இலக்கணத்துக்கு மட்டும் பார்த்திங்கன்னா எக்கச்சக்க டெஸ்ட் இருக்குது. ஸோ இந்த மொத்தம் எண்பத்தஞ்சு டெஸ்ட்டில் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய டார்கெட்டை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த டெஸ்ட் சீரிஸில் ஜாயின் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த டெஸ்ட் சீரிஸ் பற்றின கூடுதல் இன்ஃபர்மேஷன் தேவைன்னா இந்த வீடியோவோட இந்த இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருப்போம், நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you.